ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. Spiritual Jothidam TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் பிறக்கப் போகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். முதலில் ஒரு ஆண்டு பலனை பார்க்கலாம். அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்வதால் இந்த ஆண்டு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு, அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு நிறைய நல்லதுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கம்ப்யூட்டர் பாகங்கள், கல்வி கட்டணம், தொலைத்தொடர்பு சாதனங்கள் போன்றவற்றின் விலை உயரக்கூடும். வெளிநாட்டு முதலீடு அதிகமாக இந்தியாவிற்குள் வரும். விளையாட்டுத் துறையில் இந்தியா பல சாதனைகள் செய்து பதி பல பரிசுகளும் பட்டயங்களும் வெல்லும். இந்த ஆண்டு அமலா யோகம் ஏற்பட்டு உள்ளதால் எதையும் சமாளிக்கும் திறன் நமது மத்திய அரசுக்கு ஏற்படும். வெளிநாட்டில் வசிக்கும் இந்தியர்களுக்கு பல பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்பட்டு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். விமான விபத்து, ரயில் விபத்து போன்றவை வழக்கம் போல ஒரு சில இடங்களில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எரிவாயு சிலிண்டர் விலை குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தங்கம் விலை கிடுகிடுவென உயரும். தென் மாவட்டங்களில் அதிக மழை பெய் பெய்ய பொய்யும். புதிய வைரஸ் பரவ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆன்லைன் வியாபாரம் அமோகமாக நடக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்லைனில் அங்கங்கே சில மோசடிகளும் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. காய் கனி பூ வியாபாரம் சிறப்பாக இருந்த போதிலும் விலை உயற்ற உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மழை பொழிந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாகவே அமைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு மேஷத்திலிருந்து குரு பகவான் இப்பொழுது ரிஷபம் சென்று பலனை தருகிறார். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசி.
ஆண்டு பலன் குரோதி வருஷம், அதாவது தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும், அந்த ஓராண்டு என்ன பலனை பெறப்போகிறார்கள் தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு கிரகங்களை சஞ்சாரங்களை கருத்தில் கொண்டு தான் நம்ம பலனை சொல்ல வேண்டியிருக்கு. சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான், இந்த நான் மேஜராக இந்த நாலு கிரகங்களை நம்ம உள்வாங்கித்தான் பலனை சொல்கிறோம். முதல்ல குரு பகவானை எடுத்துக்கலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதனே அவர் தான். அவர் போய் ஆறாம் இடம் போயிடுறார். ஆறாம் இடம் ரோணரோக சத்துருஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம். இப்போ ஆறாம் இடம் ஸ்தான பலமா என்று சொன்னால் ஸ்தான பலம் இல்லை. குருவுக்கு ஸ்தான பலம். சென்ற ஆண்டு ஐந்தாம் இடத்துல இருந்தார், சூப்பராக இருந்தார். ஒன்று அஞ்சு ஒம்பது ராசியை பார்த்தார், ஒன்பதாம் இடத்தை பார்த்தார், அஞ்சாம் இடத்துல இருந்தார். இந்த தனுசு ராசி அன்பர்கள் சாதிச்சிங்க. இப்போ இந்த ஆண்டு இந்த குரு பகவான் ஆறாம் இடம், ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொன்னான். ஆறுங்கிறது ஆறாம் இடத்துல ஒரு அசுப கிரகம் இருந்தால் ஓகே, சுப கிரகம் வந்துச்சுன்னு சொன்னால் எதிரிகள் இருப்பாங்க, முளைப்பாங்க, இருந்தாலும் எதிரிகள் நீ விட நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடன் சுமை இருந்தால் விழிப்பதுங்க வைத்து விடும்னு ஒரு கணக்கு. பட் இருந்தாலும் கடன் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, சுப செலவுக்கு உதவும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும், எதிரிகளுடைய நிலை இருக்கும், எதிரிகள் இருப்பாங்க. பட் ஆனால் கடைசியில் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஆறாம் இடத்து ஸ்தான பலம். பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கன்னி ராசியை குரு பார்க்குறார். கன்னி ராசியில் கேது இருந்துச்சு. பத்தாம் இடத்துல கேது இருந்தால் சென்ற ஆண்டு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், சொந்த தொழில் பண்ணுறீங்கன்னு சொன்னால் தொழிலில் கடனை வாங்கி தொழிலில் போடாதீங்க, இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டுங்க. ஏன்னா கேது பகவான் இருக்கிறத சுருக்குவார். கடனை வாங்கி போட்டிங்கன்னா தொழில் அப்படியே தான் இருக்கும், கடன் வளர்ந்து போயிடும். அதனால் வேண்டாம், இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது இப்போவும் கேது அங்கே தான் இருக்கிறார். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ குரு பார்க்கறதால இப்போ பிரச்சனை கிடையாது. தொழில் இன்னும் சூப்பராக ஷைன் ஆகும். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும்.
கேட்குற இடத்துல உங்களுக்கு கடன் கொடுக்க தயாராக இருக்காங்க. அது வங்கி ஆகட்டும், அரசு துறையாகட்டும், இல்லை தனியார் துறையிலும் சரி, கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொண்ணூறு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு தொழிலில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு. ஸ்பெஷலாக குரு பார்க்குறார் பத்தாம் இடத்தை அப்படின்னு சொன்னால், அப்போது தொழில் வந்து இது வரைக்கும் ஏனோ தானோன்னு சென்ற தொழில் இந்த ஆண்டு சூடு பிடிச்சி நல்லா பிரகாசமாக நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பத்தாம் இடத்தை ஃபோக்கஸ் பண்ணுது இல்லையா? அப்போது தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்படையணும்னு ஒரு விதி. அப்போ நீங்கள் நம்பி கடன் வாங்கி தொழிலை போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். உத்தியோகம் பார்க்குறீங்க, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, எப்படி இருந்தது? கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு பார்க்கிறது. கடந்த ஆண்டு இப்போ பத்தில் கேது இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்தது, சந்திச்சிங்க. ஆனால் இந்த ஆண்டு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணுமா டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டு, மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு பெருகும், விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும், நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கும். அதாவது பத்தாம் இடம் என்பது ஒரு கௌரவமான இடம், கௌரவ அந்தஸ்தை தரக்கூடிய இடம். அங்கே குரு பார்க்குறாரு சொன்னால் பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நிலை. இது நாள் வரைக்கும் உங்களை யாரும் சீண்டாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சார் சார்னு உங்களை தேடி வரும். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் உங்களை வர சொல்லுவார், உங்களை அவர் உங்கள் கூட தோழமை பாராட்டுவார். அந்த அளவுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குது. மனிதன் வெல்லவில்லை, கிரகங்கள் வென்று கொடுக்கிறது. இப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருக்கிறதால இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் சிறப்பாக போகும். சரி, நான் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறேன், வேலைக்கு போகல, தொழிலும் பண்ணல, என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட பார்த்து தொழில் பண்ணணுமா இல்லை உத்தியோகத்துக்கு போகணுமா பார்த்து நீங்கள் கண்டிப்பாக எந்த துறையில் சேரணுமோ அந்த துறையில் சேரலாம், இல்லை எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கணுமோ அந்த தொழிலை தேர்ந்தெடுத்துக்குங்க. தொழில் சிறந்து விளங்கும். எடுத்த உடனே சூடு பிடிக்க ஆரம்பிக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பெற போகிறீங்க. இப்போ தொழில் நல்லா வருதுன்னு சொன்னால் அப்போ ரெண்டாம் இடம் தனபாக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்போ பொருளாதார வரவு கண்டிப்பாக இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும்போது வருமானம் வரத்தானங்க வரும். அப்போது ரெண்டாம் இடம் வருமானம் வருது, பொ பொருளாதார மேன்மை இருக்குது, தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார், தனப்பிராப்தி உண்டு, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும்.
கணவன் மனைவிக்குள்ளே இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோவை விட்டு கொடுத்த ஒரு அன்னோன்னியம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அனுசரணையாக இருக்கக்கூடிய, சந்தோஷமாக ஒரு கித்தன் கிண்ணாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டாம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம். அந்த இடத்த குரு பார்க்குறாருன்னா பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம்னு சொல்லணும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நண்பு நட்பு வட்டாரங்களால் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அந்த தனுசு ராசி அன்பர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரிய பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. இவ்வளோ நாளாக எங்கேயா இருந்த இந்த திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்கள் திறமை மேம்பாடடையும், பளிச்சிடும், உங்கள் ரேட்டிங் ஏறும். அப்போ திறமை அதிகமாகுதுன்னு சொன்னால் ரேட்டிங் ஏறத்தானே வரும். அப்போ அதையும் தாண்டி உங்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இதுதான் ரெண்டாம் இடம்ங்கிறது சிறப்பு. இப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், அப்போ பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டு. சுப செலவுகள் அப்படின்னாக்கா பிள்ளைகளுக்கு திருமணம், மற்ற இதர சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, தோட்டம் துறவு வாங்குவீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. இதெல்லாம் சுப செலவு தான் தருகிறது. இப்போ காசு பணம் வருதுன்னு சொன்னால் அப்போ ஏதாவது ஒரு செலவினங்கள் ஏற்படும், அது சுப செலவைத்தான் குறிக்கப் போகிறது. அப்போ தொழில் இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைந்தாலும் இது பார்வை பலம் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்தது சனி பகவானை பார்க்கலாம் வாங்க. சனி பகவான் மூணாம் இடத்துல உபஜயஸ்தானத்தில் இருக்கார். சூப்பர். இவரை பொறுத்தவரையிலையும் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை கெடுத்தாரோ அவ்வளோக்கு எவ்வளோ இப்போ கொடுக்குற இடத்துல இருக்கார் அவர். சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்காருன்னா கொடுக்குற இடம், அவர் கொடுத்தா யார் தடுக்க முடியும்? அப்போ அற்புதமான இடம். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு சரித்திரம் சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. மூணாம் இடம், அதாவது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா ஆகாது, கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெற்றி பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சனி பார்வை அப்படின்னா அஞ்சாம் வீட்டை சனி பார்க்குறார் மூணாம் பார்வையாக. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். பூர்வீகத்திலிருந்து வந்த அந்த ச நல்ல ஒரு கடந்த ஆண்டு நல்லா இருந்தது இல்லையா, இப்போ இந்த ஆண்டு குரு ரிஷபத்துக்கு போயிட்டார். அப்போ பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரும். யாராவது உங்கள் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு எதை ட்ரை பண்ணுவாங்க. வரப்பு சண்டை, வாய்க்கால் சண்டை, பங்காளிங்க சண்டைன்னு யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு வருவாங்க. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். குலதெய்வ ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று சென்று சென்று வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாட போகும். மற்றபடி அந்த அஞ்சாம் இடம் என்பது மனசு. அந்த அந்த இடத்த சனி பார்க்குறான்னு சொன்னால் ஏதோ ஒரு டிஸ்டர்ப்டு உங்களுக்கு இருக்கும். இந்த ஆண்டு ஒரு மனதளவில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும், கண்டிப்பாக வரத்தான் வரும். இருந்த போதிலும் உங்களுக்கு அதே சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார், சிம்மத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு வெளிநாடு போகணுன்னா உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்துகிட்டு போங்க. இல்லைன்னா அசிங்க அவமானத்தை சந்திக்கணும். தந்தைக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் வரலாம். தந்தையால் பிரச்சனைகள் வரலாம். தந்தை வழி சொந்தங்களால் பிரச்சனை வரலாம். பாக்கிய குறைவுகள் ஏற்படலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. இந்த ராகு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போ சொத்து பத்து வாங்கிறது, வீடு மனை வாங்கிறது, காரு இத்தியாதி போன்றவை, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கிறது, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறது, இதெல்லாம் நல்லது நிறைய செய்வார் ராகு பகவான். கெடுதல்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி ராகு பகவான் செவன்ட்டி பர்சன்ட் அவர் நல்லது செய்வார், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கெடுதல் பண்ணுவார். ஸோ கேதை பொறுத்தவரையிலும் குரு பார்வையில் இருக்கார், ஓகே. சனி பகவான் அருமையான ஒரு நிலை, ஸ்தான பலம். குருவுக்குத்தான் ஸ்தான பலம் இல்லை, பார்வை பலம் இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், எந்த குறையும் இல்லை. தொழில் ரீதியாக பெரிய ஒரு திருப்பு முனை, அதாவது தொழிலதிபர்களுக்கெல்லாம் ஒரு திருப்பு முனையான ஆண்டு. யாரெல்லாம் தொழில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். மற்றபடி அற்புதமான ஒரு ஆண்டு. பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். செலவினங்களை தாண்டி வங்கியில் சேமிப்பு கணக்கு இருக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு என்று சொன்னால் மிகையாகாது.